ஐயா தான் கேட்டாரே சாரு யார்கிட்ட இருக்காருன்னு ஓ அது எஸ் ஐ அது சாருன்றது பெரும் பிரச்சனை நீங்க என்ன யோசிங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல நான் எங்க ஓட்டு போட்டேன்னு எனக்கு எப்படிங்க தெரியும் நான் போன வருஷம் எந்த வீடு மாத்துட்டேனே மறந்து போச்சு ஐயா உண்மையிலேயே நான் சொல்றேன் எனக்கு ஓரளவு படிப்பறிவு இருக்கு எனக்கு ஃபுல் அப் பண்ண தெரியல சார் நான் எனக்கு வந்த பி ஓட்ட ஓட்டை கேட்டேன் ஐயா அந்த உறவினர் யாரு தந்தை பெயரை எழுதணுமா என் பெயரை எழுதணுமா ஏய் இதுல அப்பா பெயரு என்னென்னது கேட்டிருக்கலாம் இல்லையா நீங்க நல்லா பேசுறீங்க ஆனா இது கூட எழுத தெரியல அந்நேரம் என் வீட்டுக்காரமா என்னை பரிதாபம் பார்த்து உன்னை ஊர் ஊரு கூப்பிடுறாங்க உனக்கு ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியல நீங்க யோசிச்சு பாருங்கய்யா இந்த தேசம் இன்னும் பாமர மக்களின் தேசம் அவர்களுக்கு தெரிந்த விஷயத்திலிருந்து தொடங்க வேண்டுமே தவிர உங்கள் மேதாவித்தனத்தை அங்கேயா காட்டுறது அவன் எப்படியா ஓட்டு போடுவான் எங்கிருந்து ஓட்டு போடுவான் சாதாரண மக்கள் அவனுக்கு எதுவும் தெரியாது காலையில அஞ்சு மணிக்கு வேலைக்கு போனான்னா ராத்திரி பத்து மணிக்கு வருவான் அவனுக்கு என்னையே தெரியும்